அதட்டும் தலையை எடுத்துட்டானா? நாங்கள் வந்துட்டு எங்கள் அம்மாச்சியை போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம். நல்லா வெயில். போயிட்டு எங்கள் அம்மா ஊர் வழியாக தான் திருவாரூர் போகணும். இந்த மூலங்குடி வழியாக போனால் ஷார்ட்கட்டு, அதனால் இந்த வழியாக தான் போவோம். போயிட்டு ரிட்டன் இப்போ தான் வந்தோம். வர்றப்ப நிலாவை பார்த்துட்டு வந்தோம். எங்கள் அக்கா வந்து எங்கள் அம்மா ஊரில் வந்து இந்த வருஷம் பங்கு பிடிச்சிருக்கு. சாகுபடிக்காக பங்கு குத்தகைக்கு பிடிச்சிருக்கு. அங்கே வந்து இன்னைக்கு களை எடுக்கிறாங்க. தெளி தான் எங்கள் ஊர்ல எல்லாம். களை எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அம்மா வீட்லேயே அப்புறம் டீயும் போட்டுக்கிட்டு இப்போ வந்தோம் வயலுக்கு. வாங்க வயலுக்கு போய் பார்ப்போம். போம்மா நிலமா, ஹாய். யாரோட வந்திருக்கீங்க? யாரை பார்க்க வந்தோம்? அத்தையை பார்க்க வந்திருக்கோம். சரி போம்மா, சரி வா. பிக்லி பிக்லி. நிலா வர்றாங்க மேடம். வர வர சாலு வேற விழுந்துட்டு போ. நிலாமா சாலு விழுந்துட்டு, சாலு விழுந்துட்டு. வந்துடுறேன் வந்துடுறேன். சரி நிலாமா, உங்க அம்மா உங்க அம்மாச்சி பிடிக்குமா? பிடிக்குமா? ஐயா பாரு மாமா, ஐயா பாரு.
ஐயா
ஐயா அங்கே அது யாருடா? அத்தடா. ஐயா பாரு, ஐயாவை பார்த்து பல வருஷம் ஆகுது. ஐயா பாரு, ஐயா பாரு, ஐயா ஐயா
அம்மாச்சா பாரு.
நிதியாடா. ஏ டீ எங்க உட்காந்து குடிக்க போறீங்க? அக்கா
கூப்பிட்றாங்க பாரு. அங்கே வா, அங்கே வாங்க.
ஹாய்.
டீ எங்க கொண்டார?
ஏன்னா அத்தை இல்ல, அத்தை இல்ல உனக்கு.
அக்கா
பெரியம்மா
பார்த்துங்க.
பெரியம்மா
ஏ மகேஷ், டீ எங்க கொண்டார?
அம்மா.
டீ எங்க கொண்டார?
சரி என்ன நல்லா க்ளோஸா பேசிக்கிறாங்க. வாங்க போலாம். அப்படியா? இந்த ராதா கூப்பிடுறாங்க பாரு. இருக்கேன்.
அங்கே அங்கே அங்கே.
நீங்க எல்லாரும் சுத்தி சுத்தி நிலால எல்லாம் அங்கேயும் நிலா ரெண்டு எல்லா பக்கமும் சுத்தி சுத்தி. ஐயா பாரு, அதுக்கு தெரிஞ்சது ஐயா பாரு.
ஐயா ஐயா.
எப்பா எப்பா நிலா கூப்பிடுறத பாருப்பா.
ஐயா
ஐயா ஐயா
அத்தைங்க அத்தைங்க பெரிய அத்தைங்க தேடுது கண்டுபிடிக்கல.
அந்த அங்க நிக்கிறதா
நடவு மேய்க்க.
சரி
இல்லாமா நீ நல்லா நீ நட வர்றியாடா? நீ நட போறியா?
நடுவோமா போய்.
ஆ போங்க போங்க, போய் நடவுங்க போங்க, அத்தையோட போய்.
சரி இப்போ என்னத்துக்கு அக்காவும் தம்பியும் சத்தம் போட்டுக்கிட்டீங்க?
இல்லை, அவங்க போலீஸ் பேசுனாங்கல்ல, அவங்க எல்லாம் பார்த்துட்டாங்க தண்ணி.
ஆ ஆ ஓ
அங்கே அங்கிட்டு போகிற எப்படி ஒன்றும் பதம் அடிக்கல. இதை கொஞ்சோண்டு இந்த பங்கு மட்டும் பாய கொஞ்சம் பாயங்கன்னாங்க. இங்கே வந்தாங்களாப்பா அவங்க?
ஏன் டீ உக்காந்து குடிச்சானா?
இங்கே வந்தாங்களாப்பா அவங்க?
இங்க வரல, வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ யாரு?
ரெண்டு பேரும் வந்தாங்க. அந்த பொண்ணு வந்துச்சு, பிள்ளை தூக்கிட்டு, ரெண்டு பிள்ளை தூக்கிட்டு.
ஆ
இன்னும் ஒரு பொண்ணை வந்து யார் மாமியாரா?
ஐயா ஐயா வந்து பல மாசம் ஆகுது. ஐயா ஐயா என்ன போகணுமா ஏட்டு? ஐயோ போமாடி. ஐயா
ஐயா
ஐயா ஐயா. சரி இது யார் ஐயா?
உட்காந்து டீ குடிச்சாங்கண்ணா நின்றுட்டே குடிக்கிறீங்க.
ஓ ஐயாவாடா. சரி எங்க அப்பா திருவாரூர் ஏதாவது எங்க அப்பா நான்ப்பா. ஏக்கா ஆ இருக்காங்கக்கா.
ஆப்ரேஷன் பண்ணியாச்சா?
பண்ணலாம்ப்பா.
ஆ
ரத்தம் சளி அதிகமாக இருக்குன்னு பண்ணலையா ஆப்ரேஷன் கொண்டு வந்துட்டாங்க.
ம் ம்
படுத்திருக்கு, என்ன பண்ணுறது?
அம்மா என்ன பண்ணுற?
அம்மாவும் இருக்கு.
ம்
அம்மாவே நாளுக்கு நாள் அம்மா ரொம்ப லோவாக போகிற மாதிரி இருக்கு முகமே.
ம்
ஏன் உட்காந்து டீ குடிச்சானா?
நேரம் ஆகும்.
எப்படிலாம்
நேரத்துக்கு போய் அள்ளி போட்டு வேலை அதிகமாக
இந்த ஒரு வாயில தான் இது பண்ணியிருக்காங்களா?
ம் ம் காலையிலேருந்து இது ஒரு வயதானப்பா
ஆ காலையிலேருந்து நட்டு.
ஒரு வேளை நடவு அதிகம்னா
ஆ ஆ.
நடவு.
ஒரு பக்கம் தான் வேலை, அதுலாம் வேலை இருக்காது.
இது வந்து களை எடுத்துட்டு அந்த கேப்பு உள்ள இடத்துல எல்லாம் நட்டுக்கிட்டே வரணும். அதனால டைம் ஆகுதுதான் எங்களுக்கு.
உங்கள் பக்கம் என்ன பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் இன்னும் தெளிக்கிறே தாங்க. நமக்கு எங்கள் ஊரில் யாருக்குமே இன்னும் தெளிக்கலப்பா.
உழுதாச்சா? உழுது உழுதுருக்கீங்களா இல்லையா?
இந்த மணக்காம இருக்குல்ல, அதான் கொஞ்சம் விட்டு வச்சிருப்போம் நாங்கள்.
ம்
இப்போ வந்து அஷ்டம் வாதடிக்கும் போது ஒரு 5 ரூபா விட்டு வச்சிருந்தோம்.
ம் ம்
இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இது நாத்தாங்க அப்படியே.
ம்.
இது நமக்கு இது
எது?
இதுக்கு நேராக பெரிய மரம் பழுத்ததாவது அந்த ரோட்டு வர வரைக்கும் அப்படியே
ம். ஓ, அந்த அந்த ஓரம் அப்படியே இதில் அப்படியே டானா மாதிரி வந்துடும்.
இங்கே வந்து வந்து ரைட்டு வர வரைக்கும் இங்கே இந்த வந்து வர மட்டும். இங்கே இது கிடையாது, அது கிடையாது.
ம் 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 ம்.
அந்த நாள் மட்டும் உரம் எடுத்து போட்டிருக்கேன்னு இப்போ அந்த எடுத்து வந்துட்டீங்கன்னா நாளைக்கு உரம் அடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்.
ஆ.
சரி மதியம் என்ன சாப்பிட்டீங்க?
ரெண்டு சாப்பாடு இல்லை உங்களுக்கு.
அப்பாலாம் வீட்டுக்கு வந்துட்டு அப்பா சாப்பிட்றது
ஒரு நாள்
நான் கொஞ்சம் கடை வீட்டில் கொஞ்சம்
இந்த மாமா அழைச்சிட்டு.
ம்
கஷ்டம். இங்கே இருந்து நாத்தள்ளிக்கிட்டு எவ்வளோ வேலை
ம்.
இவ்வளோ கஷ்டங்கிறியா எவ்வளோ இது.
பார்க்குறோம். சரி, நாளைக்கு நான் வர்றேன். நாளைக்கு சோறு பொங்கல் லஞ்சு நான் செஞ்சு தரேன்.
ஆமா.
ஆ,
டீ.
டீ வேண்டாம் எனக்கு.
வாங்க.
எப்பா வாங்க.
டீ ஐயா கொடுங்க.
நாத்தனை பறிப்பீங்களா தான்? அது பறிப்பீங்களா?
நாற்று வரைக்கும் ரொம்ப நாள் ஆகுது.
சரி அக்கா, உங்க ஆளு வேலைக்கு ஆள் இல்லைன்னாங்க பத்தியா? நாத்து வரைக்கும் ஆள் ரெடியா இருக்கு.
போறியா நீதான்? இருங்க ஆனந்தக்கு.
வேண்டாம்.
எங்க போய் சொல்றீங்க? சேர்ந்து போட்டு.
ஆ பறிக்கிறீங்களா? அப்புறம் என்ன? அவ்வளோதான். அப்புறம் என்ன?
அவ்வளோதான்.
இப்போ குமிஞ்ச போய் உட்காந்து பார்த்தா நல்லா இன்னும் நல்லா இருப்பீங்க. அப்புறம் என்ன? அவ்வளோதான். ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ அவ்வளோதான். அப்புறம் என்ன?
இது நல்லா இதாக தான் இருக்குது. அடிச்சா இல்லை.
ஆ ஏன்னா இப்போ யூரியா அடித்தோம். 3 நாளைக்கு முன்னாடி யூரியா அடித்தோம்.
ஓ, உரம் அடிச்சதுனா அப்படி இருக்கு.
யூரியாவை அடித்தா பரபரப்பாக இருக்கும். அது அப்படி தான் அது.
ம்.
எப்பயுமே பறிக்கும் போது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி உரம் அடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், இப்படி தான் ஈஸியாக இருக்கும்.
கண்ணாடி உள்ள போதிக்கல.
ஆ ஆ.
அது இருக்கட்டும், அது இருக்கட்டும், இருக்கட்டும். இருந்தாலும் இருக்கட்டும்.
இருங்க, ஐயாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து பறிக்கிற மாதிரி எடுங்க. ஆனா நாத்து நல்லா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
போதும் போ. இல்லாமா வாடகை நாட்டு போவோம்.
ஏ நட்டு வைக்கிறாங்களே.
இல்ல நாத்து பறிக்க வருது, இல்ல நாத்து பறிக்க வருது.
நாற்று பறிப்போமா? இங்கே நண்டு வர்ற, இங்கே வர்ற.
அது இறங்காது போல.
நண்டு ஏ நண்டு அவன் நண்டமலா
இறங்கு இறங்கு. ஏ நண்டு வர, இறங்குடா. சும்மா நின்று இறங்கு இறங்கு.
இறங்குடா, ஜாலியா இருக்கும்.
ஒன்றும் பண்ணாதடா.
அவன் என்ன ரெண்டு படியாமலா இந்த இருக்கு பாரு.
எங்க எனக்கு நண்டே பிடிக்க தெரியாது.
நான் பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன்.
ஏங்க
அது பிடிக்குது.
கடிக்கும் போது அவங்கள இருப்போம்.
ஏ நீ போய் ஓடிடுறது.
இரு, நான் நண்டு பிடிக்கிறேன் பாரு.
ம், நண்டு பிடிச்சாச்சு பாடுறா.
ஒரு கால் கிடக்கா. நண்டு நண்டு
ஆ, நாற்று பறிப்பண்டாடா. மாமா நாற்று பறிச்ச பத்தியா இல்லையா?
நாத்து பறிடா மாமாட கடிச்சு கூட பிடிக்க கூடாது.
அந்த சாவி அந்த கட்டையில இருக்கு.
எதுல போடக்கா? அது நிறைய தொங்குது போல.
இந்த ஒண்ணு கிடக்கு.
இந்த ஒண்ணு கிடக்கு.
இங்க இந்த ஊர்ல நண்டு கிடக்குங்க.
நண்டு கிடக்குதுடா.
ஏக்கா அவளா இந்த 3 வயலா 100 நண்டு பிடிச்சிருவாங்களா? தண்ணி பாய்க்க 100 நண்டு பிடிச்சிருப்பேன்.
அது சரி, எனக்கு நாளைக்கு பிடிச்சி தாங்க நண்டு.
இந்த ஊர்ல எல்லாம் நண்டு இதுல இருக்கும்.
நாளைக்கு பிடிச்சி தரீங்களா?
நாளைக்கு பிடிச்சி தரேன்.
துர்க்காட கூட துர்க்காவுக்கு தெரியும், நான் சொல்றேன்.
நண்டு
நண்டு.
நீ அங்கெல்லாம் போக வேண்டாம்.
மாமா, இந்த பட்டத்திலே ஓட்டிட்டேன்.
ம்.
அந்த அக்காவை கேட்கறத பத்தியா இல்லையா?
ஆ.
அது அவங்க யாருன்னா எங்க அக்காவோட நாத்தனாரு. ஓபி அடிக்கிறாங்களாமா. அந்த சொல்றத பாத்தீங்களா இல்லையா அக்கா?
இல்ல இல்ல, ஓபி அடிக்கல.
அப்புறம் என்ன சொல்ற?
சரி, டக்கு டக்குன்னு முடிச்சிட்டு அந்த பட்டத்துக்கு வரணுமே.
ஆ.
அப்படின்னாக்கா ரொம்ப அந்த பக்கமும் அப்படி இல்லை.
இது வந்து கொஞ்சம் தேவைப்படும்னே விட்டு வச்சதாப்பா.
ம்.
இதுக்கெல்லாம் இதான் பிரச்சனை இல்லாமலே இந்த வயல்ல தான் இனிமே அங்கே கொண்டுகிட்டு வரான் பாப்போம்.
ம்.
அந்த வயல்லாம் எடுத்தாச்சா இல்லையா?
இல்லை, இதுலதான் முத இறங்கிருக்கா, களை எடுத்துட்டு நடுறான்.
இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வைக்கிறீங்களா?
இப்போ அவ்வளவா களை ஒன்றும் தெரியலக்கா.
அது வேலை ஒன்றும் இருக்காது அதிகம், இது மட்டும் தான் வேலை.
களை ஒன்றும் இல்லை.
இந்த வயலும் அதிக வேலை தான்.
ம் ம் அதை எடுத்துக்கிட்டோம்.
அதான் சரி, நாளைக்கு சனம் வந்தாலும் பார்ப்போம், இல்லாட்டா நாளைக்கு நாளைக்கு நம்ம தான் இன்னும் கொடுக்கணும். கூப்பிடாச்சி ஏக்கா, நாளைக்கு வந்துருங்கன்னு சொல்லு.
ம்
வர்றது மட்டும் முன்னாடி போயிட்டு
ம்
அங்க வந்தா மூணே பேர் நிக்கிறோம். அந்த பக்கத்துல எட்ட மாட்டேங்குது. போவாமலு
ஆ சரிடி.
பார்த்து போவீங்க. அம்மா என்ன சொன்னுச்சு? கேட்கதான் நான் மறந்துட்டு போறேன்.
அம்மா என்ன இருக்குது சாப்பிட்டுச்சு.
இந்த
ஒரு ரெண்டு தான் சாப்பிட்டுச்சு பாவம்.
என்ன குழம்பு வச்சுட்டு வந்த?
ரசம் வச்சு சிக்கன் செஞ்சு எடுத்துட்டு போனேன். முகமெல்லாம் அம்மாவுக்கே ஒரு மாதிரி இதாயிட்டு
அது அம்மா முடிய எடுத்துட்டு வாங்க, முடியும்.
ஆத்தா நல்லா பேசுறாங்கண்ணே.
சோகமாக தான் இருக்கு. ஆத்தா நல்லா பேசுது. எங்க அம்மா தான் பாவமா இருக்கு.
சரி, ஆப்ரேஷன் பண்ணி போட்டுட்டா.
அவளுக்கு அட்மிஷன் போட்டு வைக்க வேண்டியது பட்டல.
அது ஏன்ப்பா அப்படி சொல்ற, பாவம்ப்பா.
சரியா, நீ வேற. சரிப்பா.
ஆ ஆமா, நண்டு நமக்கு நண்டு புட தெரியாதுங்கிறதால காலை மட்டும் உடச்சி கொடுத்துட்டா நான் புட்டுக்குவேன்.
ம்.
அதனால அக்கா காலை மட்டும் உடச்சி உடச்சி போட்டு தர்றாங்க. வீட்டில் போய் நான் சுத்தம் பண்ணிக்குவேன்.
இங்க
ம் ரெண்டு கிடக்கு, மூணு நாலு நண்டு இருக்கு, அஞ்சு நண்டு இருக்குல்ல, அது போதும்.
இது என்ன இத்து நண்டுலாம்?
இதுதான் நல்லா இருக்கும் நெறி.
போட்டு வறுத்துக்குமா, ரசம் வைக்கணும்.
ம் இது சளிக்கு
இது நல்லா இல்லை.
அதுதான் வீணா போகுது.
நல்லா இல்லை.
அந்த ஒன்று கிடக்கறக்கா பெருசு காலுக்கிட்ட.
அதுதான் பொரு.
ஐயோ, அது உனக்கு பிடிக்க தெரியாதாக்கா?
ஐயோ, காலு விட்டு ரெண்டு வச்சுக்கிட்டு இருக்குது.
ஆ பயமா இருக்கு. காலை நிற்கிறான்.
5.
நன்றி.
போறேன், நட்டுக்கிட்டு வரப்ப எனக்கும் முடியல.
ம்
நீ ஏதாவது நண்டு கூட சொன்ன ஐயாகத்தை.
அது இந்த போட்டு.
எங்க இருக்கு? அது வேண்டாம்.